Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க பகுப்பாய்வாளர், அரசியல் சமூக கூர்நோக்கர் Vallam bhasir அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாதுன்னு எஸ்டிபிஐ மாநாட்டில் பேசுனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நான் பாஜக கூட்டணியில் இருந்தது தவறு, நான் வெளியே வந்துட்டேன். ஆனால் திமுக பாஜக கள்ள உறவுல இருக்கிறாங்க, நாங்கள் அப்படி கிடையாது, இருந்தோம் வெளியே வந்துட்டோம். அதனால் இஸ்லாமியர்களை எங்களை நம்புங்க, கூட்டணிக்காக சில தவறுகள் செய்துட்டோம்னு எடப்பாடி அவர்கள் பேசினது கேட்டிருப்பீங்க. தினகரன் ஓபிஎஸ் கூட bjpயின் ஆட்கள் தான் நாங்கன்னு வெளிப்படையாக காண்பித்த போது கூட இல்லை இல்லை நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தார். இருந்தாலும் சமீப கால செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணியை தேர்தல் சமயத்தில் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. விஜய் வருவதற்கு வாய்ப்புங்கிற மாதிரி ஒரு ஊகங்கள் கிளம்பி இருந்தது. இந்த நிலையில அவர் டெல்லிக்கு போறாரு, amithsha பார்க்க போறாருங்கிற மாதிரி செய்திகள் வருது. கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு அறிவித்ததற்கு பிறகு முதன்முறையா amithshaவை அவர் சந்திக்க இருக்கிறார், டெல்லிக்கு செல்ல இருக்கிறாருங்கிறது கூடுதல் பரபரப்பு செய்தியா இருக்கு. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துவிட்டேன் என்று சொன்னதை இந்த நொடி பொழுது வரை தமிழ்நாட்டு மக்கள் நம்பவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதற்கான சான்றுதான் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் பிரச்சார களங்களை எப்படி கையாண்டார் எடப்பாடி பழனிசாமி என்பது நாம் கண்கூடாக பார்த்த செய்தி. ஒன்றிய அரசு 10 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்தி இருக்கிறது. அதிலே ஏறக்குறைய 4.5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்து ஒன்றிய அரசோடு நேரடியாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். அவரால் சுமூகமான உறவு வைத்திருந்த காலத்திலேயே ஒன்றிய அரசிடம் பேசி தமிழ்நாட்டுக்கான திட்டங்களை முழுமையாக பெற முடியவில்லை. இன்னும் ஒன்று, இந்த நிதி விவகாரத்தில் ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் தவறு செய்திருக்கிறது என்பதை திராவிட முன்னேற்ற கழக அரசை விட அதிமுக அரசுக்கு தலைமை தாங்கிய எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய ஆட்சி காலத்தில் பேரிடர் காலங்களை எப்படி எதிர்கொண்டார் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அதையெல்லாம் சொல்லியாவது ஒரு நிமிடம் ஒரு பொதுக்கூட்டத்திலாவது பேசி இருக்க வேண்டாமா? இப்படியெல்லாம் வஞ்சித்திருக்கிறார்கள், இவர்களுக்கா உங்கள் ஓட்டு என்று கேட்டிருக்க வேண்டுமா? இல்ல, 2014 தேர்தல் களம் எப்படி அமைந்தது தமிழ்நாட்டில்? ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான மனநிலையை தமிழ்நாட்டில் முழுவதுமாக ஒரு அதிகார மையத்தில் நின்று எதிர்த்தவர் அம்மையார் ஜெயலலிதா இல்லையா? modi யா லேடியான்னு கேட்டு ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சு அதனுடைய 10ஆம் ஆண்டு நீட்சியாக 2024 மீண்டும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கிற போது ஜெயலலிதா அம்மையார் அளவுக்கு உங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் திராணியும் இல்லை என்று சொன்னாலும் அவருடைய வழியில் வந்திருக்கிறேன் என்று சொல்கிற எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சார யுக்தியையாவது கையில் எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? நேரடியாக நீங்கள் modi யின் மீது தாக்குதல் நடத்தலாம், உங்களுக்கு இருக்கக்கூடிய பயம் வெளிப்படுகிறது. அதற்காக ஒன்றிய அரசை குறை சொல்லாமலேயே ஒரு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட வேண்டுமா என்கிற கேள்விதான் தமிழ்நாடு முழுமைக்கும் எழுந்தது. அப்போதே அவர் அந்த கூட்டணியிலிருந்து விருப்பமில்லாமல் தான் வெளியேறி இருக்கிறார், எப்போது வேண்டுமானாலும் மீண்டும் சேர்ந்து கொள்வார் என்கிற சூழல் தான் இருந்தது. இப்போது அதை மெய்ப்பிக்கும் விதமாக எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் நகர்வுகள். நீங்க எஸ்டிபிஐ மாநாட்டெல்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் ரொம்ப நாள் முன்னால் நடந்தது. இப்போது நடந்த இப்தார் விழாவுல இஸ்லாமியர்களுக்கு ஜெயலலிதா அம்மையார் எப்படி பாதுகாப்பாக இருந்தாரோ, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி பாதுகாப்பாக இருந்தாரோ அதுபோல நான் இருப்பேன், நான் ஒரு மூன்றாம் கட்டத்தில் இருந்து அந்த நிலையை வழிநடத்துவேன்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமா ஆமா.
சொல்லிய செய்தியினுடைய ஈரம் கூட இன்னும் காயலையே, ஊடகங்களில் அச்சில் வந்த வார்த்தைகளினுடைய ஈரம் கூட, மையின் ஈரம் கூட இன்னும் காயலையே, அதுக்குள்ளாகவே நீங்கள் டெல்லி புறப்பட்டு போயிருக்கீங்களே. விமான நிலையத்துல நான் amithshaவைத்தான் சந்திக்க வந்திருக்கிறேன், டெல்லியில் எனக்கான புரோகிராம் இதுதான்ன்றதை கூட சொல்ல முடியாத ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் சார் எடப்பாடி பழனிசாமி. பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க விமான நிலையத்துல, எதற்காக இந்த டெல்லி பயணம், amithshaவை சந்திக்க போறதா சொல்றாங்களே, இப்ப கூட்டணி உறுதி செய்றீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் கட்சி ஆபீஸ் திறந்திருக்கிறோம், அதை பாக்குறதுக்காக வந்திருக்கோன்ற. ஏன் இத்தனை நாளா கட்சி ஆபீஸ் திறந்தப்ப நீங்க பார்க்க போல? இவ்வளவு நாளா பார்த்திருக்கலாமே, பார்க்க போகாமல் இப்போது பார்க்க போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சரி, நீங்க போயிருக்கிறீங்க, என்ன அஜெண்டாங்கிறதையாவது இந்த நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இருக்கா? அப்போ உங்களுக்கே ஒரு விதமான குற்ற உணர்வு உங்களை கப்பிக்கொள்கிறது. இந்த கூட்டணி என்பது எதற்கும் பொருந்தாத கூட்டணி, ஆனாலும் வேறு வழி இல்லாமல் இந்த கூட்டணியை கையில் எடுக்க வேண்டும் என்கிற ஒரு சூழலிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நகர்ந்து விட்டார். admk பாஜக கூட்டணி உறவு இப்போதும் நீடிக்கிறது, அதில் எந்த விதமான முறிவும் இல்லை. அபிஷியலா ஒரு முறிவு போல காட்டினார்கள், ஆனாலும் அதை மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை என்கிற அந்த நிலையிலிருந்து இப்போது நேரடியாகவே admk பாஜக கூட்டணி மலர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கிறது. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த பயணம் உணர்த்துவதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அவர் ஒருவேளை டெல்லியில் amithshaவை சந்தித்து இந்த நாடாளுமன்ற மக்களவை தொகுதியில் மறுசீரமைப்பை கண்டித்தும் மும்மொழி கொள்கையை திணிப்பதை எதிர்த்தும் வன்மையான கண்டனங்களை பக்கத்துல பார்த்து சொல்லலாம் இல்லையா? ஏன் உங்களால் அந்த கோணத்துல யோசிக்க முடியல? டெல்லிக்கு போறாருல, போய் இப்ப நம்ம சிஎம் கூட தான் டெல்லிக்கு போய் நேர்ல போய் modi யை பார்க்க போறேன்னே ஓப்பனா இன்னைக்கு அறிவிச்சிருக்காரு. 40 எம்பியோட போறேன், நேர்லயே வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவரும் டெல்லிக்கு போறாரு. அப்ப இவரும் போய் அந்த தமிழ் உணர்வோட மாநில சுயாட்சியை காப்பதற்காக போவார் அப்படின்னு ஏன் அந்த கோணத்துல நீங்க யோசிக்கவே மாட்டேங்கிறீங்க?
ஒவ்வொருவருடைய ட்ராக் ரெக்கார்டு தான் அவங்க என்ன செய்ய போறாங்கிறத சொல்லும். கடந்த கால கடந்து வந்திருக்கிற பாதை இருக்குல்ல, நீங்க ஆளுங்கட்சியாக முதலமைச்சராக இருந்தபோது நீங்க எதை செய்ய துணியலையோ அதை எப்படி எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நீங்க செய்ய துணிவீங்கன்னு மக்களும் நானும் நம்புவோம்னு நீங்க சொல்லுங்க. நீங்க கடந்த காலத்துல ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் வஞ்சித்தது என்பது ஒரு மாநில முதலமைச்சரா தெரியும் தானே? ஒண்ணு வேணாம் சார், பன்வாரிலால் புரோஹித்னு இங்க ஒரு ஆளுநர் இருந்தார் சார். அவரு இன்றைக்கு ரவி செய்த அட்டூழியங்களுக்கெல்லாம் முன்னோடி அவர்தான். அவர் என்ன செஞ்சாருன்னா, பேரலல் கவர்னரன்ஸ் ரன் பண்றன்ற பேர்ல வீதிக்கு வந்து ஆய்வு கூட்டங்களை நடத்தினார் சார். தாசில்தாரை கூப்பிட்டாரு, டிப்யூட்டி கலெக்டர்ஸை கூப்பிட்டாரு, தாலுகாவுல இருக்கக்கூடிய அதிகாரிகளை அழைச்சு அங்க இருக்கிற பிரச்சனைகள் களையிறன்னு சொல்லி ஒரு மீட்டிங்கை நடத்துறாரு. ஒரு 5 நாள் சுற்றுப்பயணம் போனாரு தமிழ்நாடு முழுக்க. அப்ப அதை எதிர்த்து ஒரு கேள்வி கேட்க முடிஞ்சுதா உங்களால? இது ஒரு சின்ன உதாரணம் தான், இப்படி பல்வேறு உதாரணங்களை சொல்ல முடியும். டோப்ளர் கருவி இருக்குல்ல சார், வானிலை அறிக்கையை தரக்கூடிய வானிலையினுடைய தட்பவெட்ப சூழலை முன்பே உணரக்கூடிய டோப்ளர் கருவி செயலிழந்து போச்சு சார். அது செயலிழந்து போச்சு. அதை வந்து சீர் செய்யறதுக்கு நிதி ஒதுக்குங்க, எங்களுடைய கட்டுப்பாட்டுல அது இல்ல, நாங்க வந்து முன்கூட்டியே எதையுமே அறிய முடியல, மழை வருதான்னு தெரிய மாட்டேங்குது, புயல் வருதான்னு தெரிய மாட்டேங்குது, அந்த டோப்ளர் கருவி செயலிழந்து போய் கிடக்கு அப்படின்னு அதை சரி செய்ய சொல்லி ஒரு கடிதம் எழுதினார் எடப்பாடி பழனிசாமி. அந்த கடிதத்தை வாங்கி எங்க வச்சாங்க ஒன்றிய அரசுன்னே தெரியல. அதன் பிறகு கேள்வி கேட்டாரா எடப்பாடி பழனிசாமி? அதன் பிறகு எத்தனையோ முறை amithshaவை சந்திச்சாரா? ஒரு முறையாவது இந்த டோப்ளர் கருவியை சரி பண்ணி கொடுங்கன்னு பேசினாரா? பேசின செய்தி வெளியில் வந்துச்சா? நீங்க பாத்தீங்களா? அப்ப ஒரு டோப்ளர் கருவியை கூட சரி செய்து கொடுங்கன்னு கேட்டு ஒன்றிய அரசிடம் பெற முடியாத ஒரு தலைவராகத்தான் எடப்பாடி பழனிசாமி இருந்தாருங்கிறது அவருடைய ட்ராக் ரெக்கார்டு. நீங்க எப்படி இன்னைக்கு போய் மும்மொழி கொள்கைக்கு எதிராக இந்த நாடாளுமன்ற எண்ணிக்கையை, தொகுதியினுடைய எண்ணிக்கையை மறுவரையறை செய்யற இந்த டீலிமிட்டேஷன் விவகாரம் தொடர்பாக பேசுவார்னு நம்பிட முடியும்? முதலமைச்சர் அப்படி இல்லையே. முதலமைச்சர் கடந்த காலத்துல எதையெல்லாம் பேசி இருக்கிறாருங்கிறது ட்ராக்ல ரெக்கார்டா இருக்க. அந்த ரெக்கார்டு தான் இன்னைக்கு முதலமைச்சர் இந்த அறைகோலை விடுத்ததற்கு பிறகு அவருக்கு இன்னும் பொலிட்டிக்கல் மைலேஜ் கூடியிருக்கு. இந்த முதலமைச்சர் யுத்தம் தொடுப்பதற்காக போகிறார்னு இன்னைக்கு இந்திய ஒன்றிய முழுமைக்கும் எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்களே. டெல்லி அல்லடா இந்தியாவினுடைய தலைநகர், இந்தியாவினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போவது இனி சென்னை தான் சொல்லி ஒரு கூட்டத்தை நடத்தினதுக்கு பிறகு amithsha பதறாரு. நேற்றைக்கு அறிவிச்சிட்டாரு நாடாளுமன்றத்துல, மும்மொழி கொள்கையை வந்து நாங்க நேரடியா திணிக்கலாம் விரும்பல, உள்துறை அமைச்சகம் இரவோடு இரவா கலந்து கூடி பேசி ஒரு முடிவை எடுத்துருச்சு. உள்துறை அமைச்சகம் இப்ப என்ன டிசைட் பண்ணிருக்கிறோம்னு சொன்னா, மொழிக்காக ஒரு மானிட்டரி பாடியை போட்டோம், அபிஷியல் லாங்குவேஜஸ கன்வர்ஷனுக்காக ஒரு பாடியை கொண்டு வந்து நாங்க வந்து நியமனம் பண்ணிட்டோம்னு சொல்லி நேற்று நாடாளுமன்றத்துல பதபதைப்போட பேசுறாரு amithsha. இதையெல்லாம் செய்ய வைத்தவர் யார்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் வரலாறு சொல்லுதா இல்லையா? அதனால நீங்க எப்படி இந்த எதிர்பார்ப்பையும் அந்த எதிர்பார்ப்பையும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுன்னு சொல்லலாம். ஒண்ணும் வேணாம் சார், ரொம்ப சிம்பிளா போயிடுவோம். நீங்க ஹிஸ்டரி எல்லாம் பார்க்க வேணாம், ட்ராக் ரெக்கார்ட் எல்லாம் பார்க்க வேணாம். முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நான் எம்பியோட புறப்பட்டு வர்றேன்யா, டெல்லியில உன்னை பாக்குறேன்யா, வந்து பார்த்து உங்ககிட்ட நேரடியா பேசிக்கிறேயான்னு சொல்லிட்டாரு. ஸ்டேட்மெண்ட் கிளியர் ஆயிடுச்சா?
இப்ப நீங்க சொன்னது மாதிரியே டீலிமிட்டேஷன் விவகாரம் தொடர்பாகவும் ஒன்றிய அரசினுடைய இந்த மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் அவரை சந்திச்சு அவரிடத்துல தமிழ்நாட்டினுடைய நலன், மாநில சுயாட்சி பாதுகாக்கப்படணும்னு இவர் பேசுறாருன்னே வச்சுக்குவோம். இன்னைக்கு விமான நிலையத்துல இதுக்காக தாங்க நான் சந்திக்க போறேன்னு சொல்லிட வேண்டியதுதானே? பத்திரிகையாளர் கேட்டாங்கல்ல சார், ஒரே வார்த்தையில பதில் சொல்ல வேண்டியதானே? நான் modi யை சந்திக்கிறேங்க, amithsha வை சந்திக்கிறேன், தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக பேச போறேன், மும்மொழி கொள்கையை எதிர்த்து நான் பேச போறேன். மும்மொழி கொள்கை என்பது எங்கள் மாநிலத்தினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக இருக்கிறது. அண்ணாவினுடைய பெயரால் இயக்கத்தை நடத்துறோம், அண்ணாவினுடைய உருவத்தை கொடியில வச்சிருக்கிறோம், அண்ணா உருவாக்கி தந்த கொள்கையை திமுகவை விட அடர்த்தியாக பின்பற்ற வேண்டிய தார்மீக கடமையும் உணர்வும் எங்களுக்கு இருக்கு. எங்களை இல்லாம வேற யார் யார் தமிழ்நாட்டுல செய்திட முடியும்? இதை சந்திச்சு நான் modi கிட்ட பேச போறேன் சொல்லிட்டு போக வேண்டியது தானே? தமிழ்நாடு ஆற தழுவி உங்களை வரவேற்று இருக்குமே. இன்னைக்கு நாங்களெல்லாம் உங்களை உச்சி முகந்து பாராட்டி இருக்கக்கூடிய சூழல் வந்திருக்குமே. நீங்க அதை செய்யலையே. எங்களுடைய அதிகாரத்தில் கை வைக்கிற வேலையை ஒன்றிய அரசு செய்து ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு பாதிக்கப்படுதுங்கிறத தாண்டி தென்னிந்தியா பாதிக்கப்பட போகுது. இதுக்கான அறைகூவலை தமிழ்நாட்டுல விடுத்துட்டோம். அவர் பங்குக்கு அவர் செய்யறாரு. நீங்க சொல்றது மாதிரியே கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க, நாடகம் ஆடுறாங்க, நாங்க தான் துணிச்சலோட அதை எதிர்க்கிறோம்னாவது டெல்லியில போய் நீங்க எதிர்ப்பை பதிவு செய்திருக்கணுமே. பத்திரிகையாளர் இடத்துல அதை சொல்லிட்டு இன்னைக்கு அது சம்பந்தமா சந்திக்க போறேன், சந்திச்சுட்டு வந்து முழுமையான செய்திகளை சொல்றேன், அதிமுக மாநில நலன் சார்ந்து இயங்குகிற கட்சிங்கிறத நான் உறுதி செஞ்சிட்டேன்னு சொல்லி நீங்க பத்திரிகையாளர் இடத்துல பேசியிருந்தா பாராட்டப்பட வேண்டிய நிகழ்வு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நான் டெல்லியில கட்டியிருக்கிற ஆபீஸ பாக்குறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்றீங்க. நான் எதுக்காக வந்தேங்கிற நோக்கம் இதுதான், வேற எந்த நோக்கமும் இல்லைங்கிறீங்க. மும்மொழி கொள்கையை பற்றி பேச போறீங்களா amithsha கிட்டன்னு கேக்குறாரு ஒரு பத்திரிகையாளர். அதுக்கு என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி? அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியாச்சு அப்படிங்கிறாரு. யார்கிட்ட சொன்னீங்க நீங்க ஏற்கனவே?
<laughs>
யார்கிட்ட சொன்னீங்க நீங்க ஏற்கனவே? அப்போ நீங்க என்னவா இருக்கீங்கிறத வச்சுதானே உங்கள் மீதான பார்வை. நீங்களே உங்களுடைய மதிப்பை குறைத்து கொண்டதற்கு பிறகு நான் வேறு வழியில நம்புறதுக்கு எப்படி சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்கள் எப்படி அதை நம்புவாங்க? எடப்பாடி பழனிசாமியே சொல்லிட்டாரியா? ஆனா Vallam bhasir ஜீவா டுடேல உட்கார்ந்துட்டு சொல்றாரு, இல்ல இல்ல எடப்பாடி பழனிசாமி வந்து amithsha வை சந்திச்சு நெருக்கடி கொடு, அவரே சொல்றாரு நான் அதெல்லாம் சந்திக்கிறதுக்கு இல்ல, எந்த விதமான நோக்கமும் இல்லைங்கிறாரு அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அவர் எடுக்கிற முடிவை துணிச்சலோடு அறிவிக்கிற தெம்பும் திராணியும் அவர்கிட்ட இல்ல சார். பாஜக கூட்டணியே எடுக்க போறோம் நிலைப்பாடுன்னு சொல்லி அறிவிச்சிட வேண்டியதுதானே சார்? அதுல என்ன சார் உங்களுக்கு தடுமாற்றம் இருக்கு? அந்த கூட்டணி தானே முடிவாயிட்டா என்னைக்கா இருந்தாலும் நீங்க மக்களை சந்திக்கணுமே, ஏன் தயங்குறீங்க? அதை கூட சொல்ல முடியாத துணிச்சல் இல்லாத நபராக ஏன் வெளிப்படுறீங்க? உங்களுடைய இந்த பயம் இருக்குல்ல, ஒவ்வொரு நகர்வையும் அச்சத்தோடு எடுத்து வைக்கிறது இருக்குல்ல, இதுதான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை தருது. பாஜக கூட்டணி வைத்தால் அதிமுக தொண்டை ஏற்க மாட்டான்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது. அதிமுக கீழ்நிலை தொண்டர்கள் எதிர்ப்பை பதிவு செய்யறாங்கன்றது தெரியுது. இது தமிழ்நாட்டுக்கு உகந்த போக்கு இல்லைன்றது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியுது.
அப்புறம் ஏன் சார் கள்ள மௌனத்தோட இருக்கிறீங்க? அப்புறம் ஏன் சார் மீண்டும் உறவை பாதுகாக்கணும்னு நினைக்கிறீங்க? ஏன் உறவை பேணணும்னு நினைக்கிறீங்க? அதுக்காக எதுக்கு திரைமறைவு சந்திப்புகள் நடத்துறீங்க? துணிச்சலோட நில்லுங்க சார். தமிழ்நாடு உங்கள் பின்னால் நிற்கும். அண்ணாவின் பெயரால் இயக்கம் நடத்துறீங்க, புரட்சி தலைவர் உருவாக்கிய இயக்கத்தை நடத்துறீங்க. modi யா லேடியான்னு கேட்ட திராணி உள்ள தலைவரின் வழியில் வந்திருக்கேன்னு நீங்க மேடைக்கு மேடை சொல்றீங்க. அந்த தலைவர்கள் வழி நில்லுங்க, தமிழ்நாடு உங்களை ஆராதித்து மகிழும். திமுக சர்வரோக நிவாரணி எவனும் நிக்கல சார் திமுக பக்கம். திமுக பாசிச எதிர்ப்பில் சரியாக இருக்கிறது. திமுகவுடைய இடத்தில் வேறொரு இயக்கம் இல்லை என்கிற காரணத்தால் திமுக செய்யற தவறுகளையும் ஏற்றுக்கொண்டு திமுக பக்கம் நிக்கிறாங்க. காரணம் புரியுதா உங்களுக்கு? அண்ணா திமுக முழுவதுமாக செயலிழந்துருச்சு. அதனால வேற வழி இல்லை, திமுகவை விட்டால் நாதி இல்லை என்கிற நிலையில் திமுகவை ஆதரிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு 12% 20% பேர் வந்திருக்காங்க நடுநிலையாளர்கள். அண்ணா திமுக உண்மையிலேயே பலமாக இருக்கும் என்று சொன்னால், மாநில நலனை பாதுகாக்கும் என்று சொன்னால், மாநில சுயாட்சியை உயர்த்தி பிடிக்கும்னு சொன்னால், அண்ணா திமுகவை ஆதரிப்பதற்கு தயாராக இருந்தவர்கள் தான், கடந்த காலத்தில் ஆதரித்தவர்கள் தான் வேறு வழி இல்லாமல் இன்றைக்கு திமுக பக்கம் நிற்கிறாங்க. இந்த அரசியல் கூட புரியாம டெல்லியில போய் பம்மிக்கிட்டு இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
இல்லை, இப்ப நீங்க இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் பாஜகவுடன் கூட்டணி நாளைக்கு அறிவிக்க வேண்டிய நிலை வரப்போகுதுன்னா தெரிஞ்சிருச்சு. ஆனா இப்ப அதை மறைச்சு மறைச்சு அவங்க என்ன பண்ண போறாங்க? இப்ப நாளைக்கு இதை அறிவிக்கும் போது அவங்களுக்கு ஏன் இந்த தயக்கம் வரப்போகுது? ஒருவேளை கொஞ்ச நாள் ஓடட்டும்னு எதிர்பார்க்கறாங்களா? அந்த கேப்ல அவங்க என்ன சாதிக்க போறாங்க? இப்ப மார்ச், ஒரு செப்டம்பர் அக்டோபர் வாக்குல அதை கொஞ்சம் உறுதி செய்வோம்னு நினைக்கிறாங்களா? அந்த 6 மாதத்துல அவங்க என்ன சாதிக்க போறாங்க? என்ன இடைவெளி, அந்த இடைவெளியில என்ன இவங்களுக்கு ஆதாயம் வரப்போகுது?
சார், எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் சார். ஓபிஎஸ் நீங்க கலட்டி விட்டுறணும், நான் வேணா உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். இது ஒண்ணுதான் அவர் அங்க வந்து முன்வைக்கக்கூடிய கோரிக்கை. ஆனா ஓபிஎஸ் கலட்டி விட்டுட்டு 100 விழுக்காடு நம்பி எடப்பாடி பழனிசாமியை கையில எடுக்கிறதா அந்த யோசனை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அப்படி எடுத்தா அது சரியா இருக்குமா? இந்த முடிவை எடுத்ததற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வத்தை கலட்டி விட்டுட்டு நம்ம தனிச்சையா எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்துட்டா நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி இதே நம்பிக்கை துரோகத்தை திரும்பவும் செய்ய மாட்டார்னு என்ன நிச்சயம் இருக்குங்கிற யோசனை பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சி ஒரு வியூகம் வகுக்கிறாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓபிஎஸ்ஸையும் உள்ளடக்கி ஒன்றுபட்ட அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுகவோடு பாஜக கூட்டு, இதற்கான முயற்சியில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டிருக்கிறது. ஓபிஎஸ் 100 விழுக்காடு பாஜகவுக்கு துணை நிற்கிறார் இந்த விவகாரத்துல. பாஜக தன்னை ஒப்படைத்துக் கொண்டார் ஓபிஎஸ், அதுதான் உண்மை. அவர் என்ன, நீங்க என்ன சொல்றீங்களோ செய்யறேன், அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவை நீங்க மாத்தி என்ன அதிமுகல சேர்த்து விட்டுருங்க, உங்க கூட நிரந்தர கூட்டணி அதிமுக வைக்கிறதுக்கு நான் தயார்னு சொல்லிட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி நான் கூட்டணி வைக்க தயார், ஆனா ஓபிஎஸ் உள்ள சேர்க்க முடியாதுன்றார். இப்ப இந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்துல பாஜகவோடு தான் கூட்டணி என்று அறிவித்து விட்டால் நாளை ஒருவேளை ஓபிஎஸ் உள்ளடக்க சொல்லி அவர்கள் ஒரு அழுத்தத்தை கொடுத்தால் அந்த அழுத்தத்தை ஏற்காமல் பாரதிய ஜனதா கட்சியோடு நாங்கள் சேர மாட்டோம் என்று சொல்லி, பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி, பாஜகவோடு எங்களுக்கு கூட்டில்லை, அது மாநில நலனை நசுக்குகிறதுன்னு அப்ப அரசியல் பேசிக்கலாம், அதுக்காக ஒரு கேப்பை வச்சுக்கோ, தேவைப்பட்டா ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம்னு எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். ஆனா எடப்பாடி பழனிசாமி அம்பலப்பட்டு போயிட்டதை எடப்பாடி பழனிசாமி இன்னும் உணரல. எடப்பாடி பழனிசாமியினுடைய ஸ்டாண்டை நம்பணும்ல சார் மக்கள். மக்கள் நம்புறாங்களா அவரோட ஸ்டாண்ட? நம்பலையே. அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, இந்த மாதிரி கேப்பை உருவாக்கி வச்சிருந்தோம்னா நாளைக்கு எதை வேண்டுமானாலும் வைத்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரு. அந்த சான்ஸ் எடப்பாடி பழனிசாமிக்கு இல்லைங்கிறதே எடப்பாடி பழனிசாமி உணரல. இது ஒரு ஃபெயிலியர் தான் அவர் கையில எடுத்திருக்கிற விஷயம். எனவே அவர் தீர்க்கமாக அறிவித்து விட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படிங்கிறது தான் அதிமுகவுக்கு நல்லதா இருக்கும். ஆனா அதிமுக என்ன நினைக்குதுன்னா, பாஜகவோடு கூட்டு வைக்க கூடாதுன்னு கீழ்நிலையில இருக்கிற தொண்டர்கள் விரும்புறான். ஏன்னா பாஜகவோடு கூட்டு வைத்தால் நம்ம வந்து உணர்விழந்த பிண்டங்களாகி போயிடுவோங்கிற கவலை அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு இருக்கு. ஏற்கனவே அரசியல் செய்ய முடியாத நிலைமை, பலமிழந்து போயிருக்கிற அதிமுக இப்ப உணர்விழந்து போகும்னு அதிமுக தொண்டை நினைக்கிறான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் நினைக்கல. அவருக்கு இரட்டை இலைக்கு ஆபத்து வந்துருச்சு. இப்ப பாஜகவோடு இணக்கமாக இருந்தால்தான் இரட்டை இலையை பாதுகாக்க முடியும். ஆனா ஒரே ஒரு டேர்ம்ஸ் என்னன்னா, ஓபிஎஸ் உள்ளார சேர்க்காம நாங்க உங்களோடு கூட்டணிக்கு வர்றோம், எங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கிறார்கள். பாஜக அதற்கு இசைவு தெரிவித்தால், தெரிவிக்கிற நாளன்று மறுநாள் காலையில் பாஜகவை பாராட்டி அறிக்கை வெளியிடுவார் எடப்பாடி பழனிசாமி. அன்று மாலையே பத்திரிகையாளர்களை சந்தித்து பாஜக கூட்டணியை உறுதி செய்வார். அந்த இசைவை பாஜக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த டைம் ப்ரொலாங் பண்ணிக்கிட்டே போறாரு. இந்த கால நீட்டிப்பு என்பது பாஜகவிடமிருந்து 100% உத்தரவாதத்தை அவர் பெறுவதற்காக அவர் கொடுத்திருக்கிற அவகாசம் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
Okay okay. அப்போ வந்து டிடிவி ஓபிஎஸ் ஆல்ரெடி அவங்க பக்கம் இருக்கிற நபர்கள், இவர் இடையில கேப் விட்டுட்டு போய் சேர்றாரு. இவர் வைக்கிற டிமாண்டை அவங்க அவ்வளவு எளிதாக ஏற்றுக்குவாங்களா?
இல்ல, இப்ப பாஜகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. என்னதான் வந்து பன்னீர்செல்வத்தையும் டிடிவி தினகரனையும் வச்சிருந்தாலும் இவர்கள் பக்கம் அதிமுக இல்லைங்கிறத பாஜக களத்துல உணர்ந்துருச்சு. உதாரணமா சொல்லணும்னு சொன்னா அதிமுகங்கிற பார்ட்டி ஸ்ட்ரக்சர் எடப்பாடி பழனிசாமி தான் சார் இருக்கு. அது வெறும் கூடாக கூட இருக்கலாம், அதில் ரத்தம், சதைகள், நாளங்கள் எதுவும் இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனா அந்த கூடு அதிமுக என்கிற கூடு யாரு கையில இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கையில தான் இருக்கு. அப்போ ஒரு அரசியல் ரீதியான பயணத்தை மேற்கொள்ளணும், அதை வெற்றியான பயணமாக மாற்றி காட்டணும்னு சொன்னா அந்த அதிமுகன்ற ஸ்ட்ரக்சர் தேவைப்படுது. அந்த ஸ்ட்ரக்சர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கு. இப்ப அதிமுகவோடு சேர்றது வந்து பொலிட்டிக்கல் கால்குலேஷன் தானே சார். என்ன பெரிய கொள்கை ரீதியா அதிமுகவை சேர்த்து கொண்டு திமுகவுக்கு எதிராக நாம வந்து ஒரு கட்டமைப்பை உருவாக்கிடணுங்கிறது பாஜகவுடைய நோக்கமா? அதெல்லாம் இல்ல. மெல்ல அதிமுக அழித்து விட்டு அதிமுக இடத்துக்கு வரணும். அப்ப அதிமுக ஸ்ட்ரக்சரை கையில எடுத்தாதான் அந்த வேலையை செய்ய முடியும். ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் கையில எடுத்தா அந்த வேலையை செய்ய முடியலையே. ஆனா எடப்பாடி பழனிசாமியை நம்ப முடியல. இப்ப இருக்கிற பிரச்சனை தான்.
admk வேணும், ஆனா எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கைக்குரிய நபரா இல்ல, என்ன செய்யலாம்? அதுக்காகத்தான் எஸ்பி வேலுமணி மாதிரியான ஆட்களை தயார் பண்ணாங்க. செங்கோட்டையனுக்கு பின்னால் கூட பாஜக இருப்பதாக சொன்னார்கள். அது உண்மையா என்பது நமக்கு தெரியாது. ஆனால் ஊகங்களாக வரப்பட்ட செய்திகள் தான். இப்ப அதிமுகவுக்குள்ள ஒரு சலசலப்பை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார். இந்த சலசலப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமியை அச்சுறுத்துவதற்காகத்தான். அது எடப்பாடி பழனிசாமிக்குமே நன்றாக தெரிந்ததால் தான் விழுந்தடித்துக் கொண்டு இப்போது புறப்பட்டிருக்கிறார். எனவே பாஜகவுக்கு admk என்கிற கட்டமைப்பு தேவைப்படுகிறது. அந்த கட்டமைப்பு எடப்பாடி பழனிசாமியிடம்தான் இருக்கிறது என்பதை பாஜக உணர்ந்திருக்கிற காரணத்தால் டிடிவி தினகரனிடமோ ஓபிஎஸ் இடமோ அந்த கட்டமைப்பு இல்லை என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருக்கிற காரணத்தால் அவர்கள் குறித்தெல்லாம் அவர்கள் கவலைப்படாமல் அதிமுகவை மட்டுமே மையமாக வைத்து காய் நகர்த்தலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது எதை நோக்கி முடிய போகிறது என்பதை எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவினுடைய தொண்டர்களும் எந்த முடிவை எடுக்கப் போகிறார்கள் என்பதை அவர்கள் முடிவு செய்ய முடியாது. பாஜக தான் முடிவு செய்யணும். இப்ப பாஜக கையில தான் அதிமுகவினுடைய தலையெழுத்து இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுக்க போறாரு? பாஜக ரொம்ப தெளிவா இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவா அல்லது எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து அதிமுகவுக்கு வேறு ஒரு தலைமை, அந்த கட்டம் வந்துருச்சு இப்ப பாஜகவுக்கு. ரொம்ப நீண்ட காலம்லாம் இல்ல, அதற்கு உண்டான வேலைகளை அவர்கள் துவங்கி விட்டார்கள். தன்னை தற்காத்துக் கொள்வதற்காகத்தான் இப்போது அவசர கதியில் டெல்லி
அப்ப bjp வந்து ஓபிஎஸ் sasikala எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்கிறது மட்டும்தான் கண்டிஷனா வைப்பாங்க. இவர்கிட்ட இருந்து என்ன கோரிக்கை வருதுன்னு கேட்க மாட்டாங்க.
அவங்க இவருடைய பிடியை கையில எடுத்துட்டாங்க சார். தேர்தல் ஆணையம் எப்ப வந்து இந்த வழக்குல தன்னை சேர்த்து கொண்டதோ, தேர்தல் ஆணையம் எப்போது வந்து ஒரு அபிடவிட்டை தாக்கல் பண்ணிட்டாங்களோ, சி.வி. சண்முகம் சொன்னார்ல, இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையம் தலையிட முடியாது, இது பார்ட்டியுடைய ஜெனரல் பாடி சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னார்ல. அங்க தேர்தல் ஆணையம் திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வி கேட்கிறாங்க? பார்ட்டியோட ஜெனரல் பாடி சம்பந்தப்பட்டது தாங்க, ஆனா பைலா என்ன சொல்லுது? தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைமைங்கிறது தானே பைலா, அதுதானே உங்க நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வடிவமைத்து கொடுத்தார், அதுபடி நீங்க செஞ்சீங்களான்னு தேர்தல் ஆணையம் கேட்கும் போது இவங்க அங்க மாட்டுறாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்தினுடைய பிடி இறுகிடுச்சுன்னு சொன்னா நாளைக்கு கஸ்டடி யாரு கைக்கு போயிடும்? தேர்தல் ஆணையத்தினுடைய கைக்கு போயிடும், சின்ன சம்பந்தப்பட்ட கஸ்டடி. இப்ப தேர்தல் ஆணையத்தை எப்படி சமாளிக்கிறது? அப்ப அந்த முடிவு யாரு எடுப்பா? நிச்சயமா பாஜக ஒன்றிய அரசு தான். நம்ம ஏற்கனவே பேசின செய்திதான். பாஜகவினுடைய ஒன்றிய அரசின் கைப்பாவையாகத்தான் தேர்தல் ஆணையம், அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகள்லாம் இருக்குதுங்கிறத எல்லாரும் வெளிப்படையா ஒத்துக்கிறாங்க. அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்ல. மோடிட்ட வந்து டூர் பிளான வாங்கிட்டு தானே சார் தேர்தல் தேதியவே அறிவிக்குது தேர்தல் ஆணையம். modi எந்தெந்த ஊருக்கு எப்பப்ப டூர் போறாருங்கிறத முடிவு பண்ண பிறகுதான் தேர்தல் ஆணையம் தேதியை இத்தனை கட்டமாக நடத்த போறோம், இந்தந்த ஊர்ல இப்படி இப்படி நடத்த போறோங்கிற முடிவுக்கே வர்றாங்க.
ஆமா ஆமா.
அதுலயே பட்டவர்த்தனமா அம்பலப்பட்டு போனாங்க. இப்ப இதெல்லாம் வந்து எதை உணர்த்துது அப்படின்னு சொன்னா, ஒன்றுபட்ட அதிமுகவா, இல்ல அதிமுகவுக்கு வேறு ஒரு தலைமையை உருவாக்கியா, இல்ல எடப்பாடி பழனிசாமியா, இதையெல்லாம் பாஜக முடிவு செய்யும். அதுக்குண்டான அவகாசத்தை பாஜக எடுத்துக்கொள்கிறது. எடப்பாடி பழனிசாமி இந்த டேர்ம்ஸுக்கு ஒத்து வந்துட்டாருன்னா இதே டேர்ம்ஸோட எடப்பாடியை அகாமடேட் பண்ணிக்குவாங்க. இல்ல இல்ல ஓபிஎஸ் வேணாம், sasikala வேணாம் அப்படின்னு அவங்க அந்த முடிவுக்கு போனாங்கன்னு சொன்னா யார் நம்ப தகுந்தவர்கள்னு பாப்பாங்களே. இப்ப எடப்பாடி பழனிசாமி நம்ப தகுந்த இடத்துல இல்லைங்கிறது பாஜகவினுடைய யதார்த்தமான உண்மை அறிந்திருக்கக்கூடிய சூழல். அப்ப பாஜக என்ன நினைக்குது? எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையோடு இல்ல, வேற யார் அந்த இடத்துக்கு வருவாங்க? அதைத்தான் பாஜக இப்ப சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த முடிவு எட்டியதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவை தன்னுடைய ஆக்டோபஸ் கரங்களை கொண்டு ஆக்கிரமித்துக் கொள்ளும். இப்ப கோரிக்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களுக்கு என்ன நோக்கம்? அதிமுக பலப்படணுங்கிறது நோக்கமா? sasikala கைக்கு கட்சி வரணுங்கிறது அதெல்லாம் இல்ல. அதிமுகங்கிற கட்சி நம்பகத்தன்மையோடு நம்ம கைக்கு வந்துடணும். அது யாரை வைத்தால் சரியாக இருக்குங்கிற வேலையை இப்ப பாஜக பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதான்.
கண்டிப்பா அண்ணா திராவிடம்ங்கிற ரெண்டு கட்டுமானம் இருந்தாலும் அந்த கட்சியின் பேரில் மட்டும் இருக்கு, உள்ளடக்கத்தில் இருக்கா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் உங்களுடைய கருத்துக்கள் எழுப்பி இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மாநில சுயாட்சிக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பங்கம் வந்திருக்கக்கூடிய நிலையில் கூட கட்சியை காப்பாற்றிக் கொண்டுங்கிற நிலையில் தான் அதிமுக இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப வேதனையாகவும் ஆதங்கத்துடனும் நீங்க பதிவு செஞ்சீங்க. ரெட்டலையை காட்டி மிரட்டுறது, தேர்தல் ஆணையத்தை காட்டி மிரட்டுவது, இடியை காட்டி மிரட்டுவது போன்ற பல்வேறு விஷயங்களை வந்து அங்க டெல்லி வச்சிருக்கு. இந்த நிலையில் eps போயிருக்கிறாரு. eps இல்லைன்னா வேலுமணியா, செங்கோட்டையனா, ஓபிஎஸ்ஆங்கிற முடிவெடுக்கிற இடத்துல அவங்க இருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி அதுல என்ன மாதிரியான ஒரு ஏற்ற இறக்க பேரத்தை நிகழ்த்துவார் அப்படிங்கிறது தான் டெல்லியில் உள்ள முடிவு பண்ணது. டெல்லி கையில் குடுமி போயிருச்சு ஒழிய இவர் தீர்மானிக்கிற இடத்துலயோ பார்கெயின் பண்ற இடத்துலயோ இல்லைங்கிற நிலைக்கு போயிட்டாருங்கிறத ரொம்ப விரிவாவே பதிவு செஞ்சீங்க. பார்ப்போம் அடுத்த கட்ட நிகழ்வுகள், கூட்டணி அவங்க அறிவிக்கிற விஷயங்கள், இதெல்லாம் அடுத்த கட்டம் அவங்க எப்படி நகர்த்துறாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த விவகாரம் குறித்து உங்களது கருத்துக்களை பதிவு செய்ததுக்கு மிக்க நன்றி.